ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து வலையை வந்து ஹார்பருக்கு மேலேயே வந்து இந்த கிரவுண்டுக்குள்ளே இருக்கிற மீன்களை வந்து பிடிக்கிறதுக்கு இந்த வலை செட் பண்ணி மீன் பிடிக்கிறாங்க. அதாவது கடலுக்குள்ளே இறங்க போகிறதில்ல, கடல் தண்ணியே காலில் போட போகிறதில்ல. இந்த மாதிரி வலையை இறக்கி விட்டு இந்த கிரவுண்டுக்குள்ளே சுற்றி இருக்கிற அந்த கிரவுண்டுக்குள்ளே எவ்வளோ மீன்கள் இருக்குதோ அந்த மீன்களை வந்து இந்த வலையில் வந்து மாட்ட போகுது. அதுக்கான வலை விரிப்பு தான் இப்போ நடந்திருக்குது. இந்த இதுக்குள்ளே எவ்வளோ மீன்கள் இருக்குது, நம்ம வலைகளில் மாட்டக்கூடிய மீன்கள் எவ்வளோ மீன்கள் இருந்தாலும் இப்போ வந்து வலையில் வந்து சிக்கிக்கிறோம். நான் உங்களுக்கு எக்ஸாம்பிள் காட்டுறேன் பாருங்க. இந்த பாருங்க, இந்த நிறையா மீன்கள் இருக்கு பாருங்க. இந்த மீன்கள்லாம் நிறையா மீன்கள் ஜாலியாக சுற்றிட்டு இருக்காங்களா, இவங்க எல்லாரும் இப்போ இதில் மாட்ட போகிறாங்க. மீனை பார்த்து வளையிறது கடல் மேலே. மீன்கள்லாம் வந்து தப்பிச்சு போதுவாங்க. நம்ம பார்த்தவங்க எல்லாருமே உள்ளுக்குள்ள மாட்டிக்கிட்டாங்க. சோலி முடிஞ்சு. கிளப் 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 கிளப். இந்த மீன் பாஞ்சு போச்சு வெளியே. அவ்வளோதாங்க. கரெக்டாக அந்த 2 நிமிஷத்துல இவ்வளோ மீன் பிடிச்சாங்க. 2 நிமிஷம் தாங்க. எவ்வளோ மீன்கள் தேருது அப்படிங்கிறத பிரித்து எடுத்து பார்ப்போம். இப்போ இந்த வலை வந்து இந்த உள்ளக்குள்ள மாட்டிக்கிருச்சு. இதுலேயே நிறைய மீன்கள் இருக்குது. அதை எப்படி செட் பண்ணி எடுக்கிறாங்க பார்த்தீங்களா? மாட்டிக்கிறத தட்டி விடுறதுக்கு தான் இந்த கல். இல்லை சுரேஷ்.
ஏய், கம்ப்ளைண்ட்
ரெட்டை மடி கம்ப்ளைண்டா? ரெட்டை மடி கம்ப்ளைண்ட் வருது. வாங்க வாங்க.
இது ஒரு தூண்டியோட வர்றவங்க கதறாங்க எங்களை பார்த்து.
எவ்வளோ மீன் பாருங்க மக்களே. 5 நிமிஷம் தான் மக்களே, 5 நிமிஷம் கூட ஆகலை. வீடியோவே இப்போ தான் 4 நிமிஷம் ஆகிட்டு இருக்கு. அதுக்குள்ளே இவ்வளோ மீன் பிடிச்சாச்சு பாருங்க. எந்த போட்டும் கிடையாது, எந்த டீசல் செலவு கிடையாது. ஒன்லி ஒரே ஒரு வலை மட்டும்தாங்க. வலையை வச்சு தண்ணியில் கூட கால் படல. அந்த அளவுக்கு ரொம்ப தெளிவான டெக்னிக்கல் ஃபிஷிங். எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் பார்த்தீங்களா மீன். இந்த மாதிரி ஃப்ரெஷ் மீன் வேணும்னா நம்மளோட கமெண்டில் வந்து கமெண்ட் பண்ணுங்க, உங்களுக்கு வாங்கி அனுப்பி விட்றேன். பாருங்க,
இது காயிலாங்கடையில வலை கிடக்குங்கண்ணாடா, போய் பாருடா. காயிலாங்கடையில வலை கிடக்குன்னு சொன்னா ஒருத்தன்.
பளிச்சுன்னு இருக்கு பாருங்க மீன், பளிச்சுன்னு. எல்லா மீனும் இறந்து போகிற கண்டிஷன் இருக்குது. இவ மட்டும் தண்ணி குடிச்சிட்டு இருக்காங்க, உயிரை காப்பாற்றுறதுக்கு தண்ணி குடிச்சிட்டு இருக்காங்க. தெரியுதா?
ஒரு மீன் தண்ணி குடிச்சிருக்கே.
சட்டியில உள்ள
எப்படியும் மார்க்கெட்டுக்கு போயிடுவாங்க, இருந்தாலும் இருக்கிற வரைக்கும் உயிரை காப்பாற்றிட்டு இருக்கிறாங்க. அங்கேயும் தண்ணி குடிக்குது, காட்டுற பாருங்க.
ஒரு நாள் தண்ணியே குடிக்கல ஒண்ணு
தன்னோட உயிர் போகிறதுக்கு மனிதனாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் இந்த நிலைமை தான். பாருங்க.
பையனுக்கு.
சரி, கொஞ்ச நேரம் தண்ணி குடிச்சுக்கடா. புடி, சும்மா புடி. இப்படி பயப்படுறடா, ஒன்றும் செய்யாதுமா. அவர் மட்டும் தண்ணி குடிச்சிட்டு இருக்காரு. ஐயோ உயிர் போக போகுது அப்படின்னு. சரி, அடுத்த வாரம் வச்சுக்கலாமா?
ம்.
இல்லை 60 70 வருமாடா? இல்லை 60 70.
கரெக்டாக ஒரு பாடு மீன் பிடிக்கிறதுக்கு 5 நிமிஷம் கூட அதிகங்க. மீனை பிறக்கிற டைம்லாம் பார்த்தீங்கன்னா 6 நிமிஷம் ஆச்சு. நம்ம ரெண்டாவது பாடு வச்சுட்டாங்க. அதில் எவ்வளோ மீன்கள் வருதுங்கிறத பார்ப்போம். பாடு வச்சாச்சு. ஸோ இன்னும் இந்த இதில் எவ்வளோ மீன்கள் வருது அப்படிங்கிறத கண்டினியூவாக பார்க்கலாங்க. ஸோ ரொம்பவே சர்ப்ரைஸாக இருக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு ஒர்க்குமே கிடையாதுங்க. போட்டு கிடையாது, ஒரு டீசல் செலவு கிடையாது. ஒரே ஒரு வலையை வச்சு அந்த கிரவுண்டுக்குள்ள உள்ள மீனை அப்படியே சுற்றி வளைக்கிறாங்க.
தூக்குடா தூக்குடா, மாட்டிக்கிறா, தூக்குடா.
ஒழுங்கா அதை பக்கம் அதை எடு.
இழு இழு பக்கத்துல இழுத்து இழுத்து இழு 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 பக்கத்துல இழுடா.
காலில் கயிறா.
பக்கத்துல இழுடா, மழை போக மாட்டான்.
நான் வச்சு வச்சு வரேன். ஏய் சாவடிச்சா பத்திரமா வச்சிரு.
ஒருத்தையும் காணும் போல. காரா தூக்கிட்டாங்க. நம்ம மட்டும் வலை. அது வெங்காயத்தை கோரிட்டாங்க டேய்.
அது வெறும் கார வேலை பயங்கர மீன் பிடிச்சிருக்காங்க வாழ்க்கையில. சட்டியில
முரல பத்து
நல்லா கோலாடை வச்சு மடி மடி வச்சு இழுத்து பயங்கரமா மீன் பிடிச்சிருக்காங்க. காரா புறப்பாடு வெறும் தரையா கிடையாது. ஆமா, அந்த
வச்சுரா வச்சுரா இல்லைடா. இந்த பாடு வந்த மீன்களை பார்த்துக்குங்க. இதான் இந்த பாடு வந்த மீன்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். டாட்டா, பாய் பாய். பாய் சொல்கிறா, பாய் சொல்லு, பாய்.